அண்ட் இன்னொரு விஷயம், இப்ப எங்க பாட்டி அந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தலை குளிச்சோம் அப்படின்னா வெயில்ல தான் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
பட் இப்ப அந்த டவல் ட்ரை அப்படின்ற ஒரு விஷயமே போயிடுச்சு. அந்த ப்ளோ ட்ரையர் தான் யூஸ் பண்றாங்க. இதனால என்னென்ன விஷயங்கள் பாதிக்கும் சார்?
சீக்கிரமா முடி வந்து வெடிப்பு விடுறது, அந்த ஸ்ப்ளிட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். அது ரொம்ப காமனா இருக்கு.
எட்ஜ்ல வந்து ஸ்ப்ளிட் ஆகுறது. இது ரொம்ப அதிகமாயிட்டு வர்றது இதான் ரீசன். இந்த வேப்ப மரமோ, இதுவோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒண்ணும் ரத்த ஓட்டத்த இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. சீப்பு அவ்வளோதான். வேப்ப மரம் நீங்க வேற விதத்துல வேப்ப இலைய கொதிக்க வச்சு குடிக்கலாம். உங்க உட வயித்துல இருக்கிற பூச்சிகள் செத்து போகும். அந்த மாரி வேணா பண்ணிக்கலாம்.
ம்.
தவிர குழந்தைங்களுக்கு அரைச்சு ஊத்தலாம். அதிகபட்சமா அந்த மாத்திரைகள் எடுக்கும் பொழுது ஆண்மை குறைவு அதிகமாகும். ஏன்னா, அது உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல நிறைய பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். முடி நல்லா வளரும். கண்டிப்பா வளரும். பின் விளைவுகள் கண்டிப்பா இருக்கு. ரொம்பலாம் ரப் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் ஷாம்பு எப்பவுமே ஊறக்கூடாது தலையில. ஷாம்பு என்னைக்குமே ஊற வைக்காதீங்க. சும்மா அது நம்ம ஒரு டூல் வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணணுன்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு மட்டும் கிடையாது. தலையிலிருந்து உடம்பு முழுக்க தேய்க்கணும். செவ்வாய், வெள்ளி பெண்களும், புதன், சனி ஆண்களும் குளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எப்போ முடியுமோ வாரத்துக்கு ஒரு தடவையாவது குளிக்கிறது ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் தலைக்கு எப்பவுமே சேஃப்.
ம்.
அவங்க சொல்லிட்டு போனது அதை இப்பதான் மாறிடுச்சு. இல்ல உங்களுக்கு நான் ட்ரெடிஷ்னலா போவேன், நல்லா யூஸ் பண்ணணும்னா அரப்புத்தூள், இல்ல நலங்கு பொடி, நலங்கு மாவு பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இல்ல அரப்புத்தூள். இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இயற்கையா அப்படிலாம் இல்லை. இயற்கையே வந்து எதுவுமே போடாம இருக்கிறது தான் இயற்கையே. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு காலையில எழுந்து மிக்சியில் அடிச்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் குளிச்சிங்கன்னா போதும். உடம்பு ரொம்ப சூடாக இருக்குன்றவங்களுக்கு எல்லாருமே மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே குடிக்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் மணிகண்டன் வர்மா மருத்துவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
அண்ட் இன்னொரு விஷயம், இப்ப எங்க பாட்டி அந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தலை குளிச்சோம் அப்படின்னா வெயில்ல தான் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
பட் இப்ப அந்த டவல் ட்ரை அப்படின்ற ஒரு விஷயமே போயிடுச்சு. அந்த ப்ளோ ட்ரையர் தான் யூஸ் பண்றாங்க. இதனால என்னென்ன விஷயங்கள் பாதிக்கும் சார்?
பொதுவாகவே ப்ளோ ட்ரையர் நம்ம நேச்சுரலாக நீங்கள் ட்ரை பண்ணாமல் இது பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா, சடனாக நீங்கள் வந்து காய வைக்கிறீங்க.
ம்.
உடனடியாக டெம்பரேச்சர் உடனே மாறுது. ஒரு சில்லாக இருக்கிற விஷயம் வந்து அது ஸ்மூத்தாகவே அதை ஆற விடாமல் உடனடியாக, ஏன்னா நம்ம அவசரமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம்.
ஆமா.
அதனால நம்ம உடனே ஆற்றி ஆகணுன்றப்போ உடனே ஆற்றிடுறாங்க. என்ன ஆகுதுன்னா ட்ரைனஸ் ஆகிடும். சீக்கிரமாக முடி வந்து வெடிப்பு விடுறது, அந்த ஸ்ப்ளிட்டுன்னு சொல்லுவாங்க, எட்ஜில் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறது, இது ரொம்ப அதிகமாகிட்டு வர்றது இதான் ரீசன்.
ம். அது ரொம்ப காமனா இருக்கு.
பொதுவாக நம்ம ரொம்ப நல்ல ஈஸியாக பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் எதுனா சன்ட்ரை தான். எப்பவுமே சன் வந்து ஸ்மூத்தாக தான் நம்மளை வந்து ட்ரை ஆக்குமே தவிர சட்டுன்னு உடனே இந்த ப்ளோயர் மாதிரிலாம் கடகடன்ட்டுலாம் எதுவும் ஆகாது. எப்பவுமே நம்ம உடம்பு ஆல்ரெடி நம்ம அந்த டெம்பரேச்சர் சேஞ்ச் பண்ணுறது பண்ணுறோம். நல்ல ஒரு ஏசியில் ஒரு டுவெண்ட்டி இல்லை வந்து எயிட்டீன் டிகிரியில் வந்து நம்ம இருப்போம். சடனாக வெயில் நல்லா உச்சி வெயிலில் வெளியே போவோம், உடனே மறுபடியும் உள்ளே வருவோம்.
ம்.
இது மாதிரி பண்ணும்போது உடம்பே வந்து குழம்பி போயிடும். நம்ம மாற்றி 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 டெம்பரேச்சர் வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணுன்ற அதே மாதிரி தான் இது தலையும் வந்து நம்ம இது மாதிரி பண்ணும்பொழுது சிலருக்கு இதுவனால என்ன ஆகும்னா சைனசைட்டிஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ப்ளோயர் யூஸ் பண்ணுறதுனால.
ஓகே.
அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக டைம் எடுத்து முன்னாடியே குளிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக அதுவே ஆற விடுறது ரொம்ப சேஃப்.
ஓகே. அண்ட் சீப்பு, அந்த சீப்புன்னு வரும்போது இப்போ பிளாஸ்டிக் சீப்பு அதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு மரத்துல சீப்பு தலைவாரினா வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், முடி வளரும். அதுவும் ஸ்பெஷலா வந்து இந்த வேப்ப மரத்துல செய்யக்கூடிய சீப்பு நல்லா ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது நிஜமாலே உண்மைதானா சார்?
சி சீப்பு எந்த சீப்பாக இருந்தாலும் சீப்பு தான், தலை வாரத்துக்கு தான் அது. இந்த வேப்ப மரமோ இதுவோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றும் ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சீப்பு அவ்வளோதான். அதுக்காக அது ஒரு கருவி, அதை வச்சு நீங்கள் முடி வளர வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சில மசாஜர் மாதிரி இருக்குது, அதை வச்சு சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி மரத்திலே சின்ன சின்னதாக வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நீங்கள் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாமே தவிர சீப்பு வச்சு முடி வளரும்ன்றதுலாம் நான் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஓகே.
வேப்ப மரம் நீங்கள் வேறு விதத்தில் வேப்ப இலையை கொதிக்க வச்சு குடிக்கலாம், உங்கள் உட வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் செத்து போகும், அந்த மாதிரி வேணால் பண்ணிக்கலாம் தவிர குழந்தைங்களுக்கு அரைச்சி ஊற்றலாம்.
ம்.
அதில் பண்ணுற சீப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசாக எஃபெக்டிவாக இருக்காது.
ஓகே. அப்ப அதெல்லாம் வந்து ஒரு மித் மாதிரி தான்.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அந்த சீரம்லாம் இப்ப நிறைய இப்போ வந்து அது வந்து நம்மளுக்கு ஒரு நெசசிட்டியாவே ஆயிடுச்சு. ஹேர் கலர் பண்றது, தலைக்கு இந்த சீரம் ஷைனிங்கா இருக்கணும் முடி அப்படின்னு சொல்லிட்டு போடுறது, இந்த மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பின் விளைவுகள் என்ன மாதிரி எல்லாம் சீரியஸா வரும்? Because இப்போ கேன்சரே ரொம்ப காமனா ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்றதுனாலயும் நமக்கு ஹேர்ல ஏதாவது பெரிய நோய்கள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இப்போது சீரம் வந்து பற்றி பேசுகிறப்போ சில கம்பெனிஸ் நம்மளுக்கு தெரியாமலே எப்படி மினாக்சிடில் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதில் ஃபெனஸ்ட்ரேட்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ஆட் பண்ணுறாங்க. ஃபெனஸ்ட்ரேட்ன்றது ஃபெனஸ்ட்ரேட் ஃபெனஸ்ட்ரேட்ன்றது எதுனா அது சீரம், நிறைய சீரம்ல இருக்குது, அது நம்ம அதை எதுவும் மென்ஷன் பண்ண தேவையில்ல.
ஃபினிஸ்ட்ரேட்.
அது நம்ம போடும்பொழுது என்ன ஆகும்னா நல்லாவே டிஹெச்டியை தடுத்து ஃபெனஸ்ட்ரேட் நல்லா உங்களோட முடியை நல்லா வளர வைக்கும், அந்த ஹெல்ப் அதெல்லாம் நல்லா பண்ணும். ஆனால் அதை சில டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைபும் பண்ணுறாங்க, மினிமல் டோசேஜில் பண்ணுறாங்க. அது மாத்திரைகளாகவும் மாத்திரைகளாகவும் உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க டிஹெச்டி பிளாக் பண்ணுறதுக்கு, முடி நல்லா இல்லாத முடி இடத்துலையும் முடி வளர வைக்கிறதுக்கு, சின்ன மெலிசான முடியும் நல்லா ரீக்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு மேல்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஆண்கள் இதை அதிகமாக இந்த ஃபெனஸ்ட்ரேட் மாத்திரை இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகபட்சமாக அந்த மாத்திரைகள் எடுக்கும் பொழுது ஆண்மை குறைவு அதிகமாகும். ஏன்னா அது உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவலில் நிறைய பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதனால முடி நம்மளுக்கு நல்லா வளரும். ஆனால் அதிகபட்சமாக யூஸ் பண்ணும்போது ஆண்மை குறைவுன்றது கணிசமாக இப்போது அதிகமாகிட்டே வருது. இந்த மாத்திரைகள் நம்ம ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி தான் எடுக்கணுமே தவிர ஜென்ரலாகவே இப்போ எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெடிக்கல் ஷாப் ஓனர்ஸ் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. யார் வந்து கேட்டாலும் இந்த மாத்திரையை தரக்கூடாது. ஒரு டாக்டர் எழுதி தராமல் அவருக்கு தெரியும், ஒரு டாக்டருக்கு தெரியும், டேர்முக்கு தெரியும் இந்த மாத்திரை இவளுக்கு இவ்வளோ தான் தரணுன்றது. இப்போ எல்லாமே இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன மருந்து வேணாலும் நம்ம யார்கிட்ட வேணாலும் போய் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சில மருந்துகள் டாக்டர் சொன்னால் மட்டும்தான் வாங்கணுமே தவிர நம்மளே போய் இது பண்ணக்கூடாது.
வாங்கக்கூடாது.
சில சீரம்ஸ்ல என்ன பண்றாங்க, சின்னதா மென்ஷன் பண்ணி ஃபெனஸ்ட்ரேட்டும் ஆட் பண்ணி இது பண்றாங்க. மக்கள் அதை டோசேஜ் தெரியாம ஜென்ரலா சீரத்தை வாங்கி வாங்கி போடுறாங்க. முடி நல்லா வளரும், கண்டிப்பா வளரும். பின் விளைவுகள் கண்டிப்பா இருக்கு. அதனால அது கொஞ்சம் பார்த்து என்ன இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு படிச்சு நம்ம யூஸ் பண்றது சேஃப்.
சூப்பர் சார். அதே மாதிரி இந்த ஷாம்பு யூஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து ரூட்டுக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க ஒரு குரூப் இருக்காங்க. இல்ல ரூட்டுக்கு போட்டாதான் க்ளீன் ஆகும், போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஊற வைக்கணும், அப்பதான் டர்ட்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஷாம்பு ப்ரொசீஜரா எப்படி போடணும் சார்?
ஷாம்பு எல்லாருக்கும் தெரிஞ்சது மேம். டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். எந்த ஷாம்புவாக இருந்தாலும் அது ஒரு கெமிக்கல் தான், சரிங்களா? எவ்வளோ தண்ணி தண்ணி கொஞ்சமாக ஒரு கால் மக்கு தண்ணி எடுத்துட்டு நீங்கள் என்ன குவான்டிட்டியோ போட்டு டைல்யூட் பண்ணி ரொம்பலாம் ரப் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் ஷாம்பு எப்பவுமே ஊறக்கூடாது தலையில். ஷாம்பு என்றைக்குமே ஊற வைக்காதீங்க. சும்மா அது நம்ம ஒரு டூல், ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக யூஸ் பண்ணிட்டு நல்லா இது பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி அதான் சீக்கா இது எல்லாமே ஒரு டூல் தான். என்ன இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹார்ம் பண்ணாது, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. நாளடைவில் எவ்வளோ வருஷம் யூஸ் பண்ணாலும் உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. கெமிக்கல்ஸ் எப்பவுமே வந்து நம்ம நுர வர வைக்கிறதுக்கோ கொள்றதுக்கோ சில விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுறோம். நுரைச்சாதான் அது வந்து நல்ல ஷாம்பு நல்லா இது பண்ணுறோம்.
ம்.
அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா நாளடைவில் வந்து ஹேர்ஃபால் அதிகமாக தான். இப்போ வரைக்கும் யாருக்குமே ஹேர்ஃபாலில் கம்மியாயிட்டு இள நரைகள், இல சின்ன வயசுலேயே முடி கொட்டுறது இதெல்லாம் நிறைய ஆகிட்டு தான் வருது தவிர இப்போ யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்னால எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு ஒன்றும் பெருசாக முடி நல்லா ஜம்முன்னு வளர்ந்த மாதிரிலாம் தெரியல.
ஆமா.
அதே மாதிரி அந்த காலத்தில் செம்பருத்தி யூஸ் பண்ணுவாங்க. செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாமே வந்து ஹேர் கேருக்கு யூஸ் பண்ணுவாங்க. தலையில் போட்டு குளிக்கிறதெல்லாம் அது நல்லா நுரைக்கும். ஆனால் செம்பருத்தி இப்போ யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. செம்பருத்தின்றதே முதல்ல மக்களுக்கு எதுன்னு தெரியல. செம்பருத்தின்றது என்னன்னா அந்த செடியில் வந்து பருத்தி பஞ்சு வரும், சரிங்களா? அது சித்தர்கள் சொன்ன செம்பருத்தியே அதுதான். இப்போ இங்கே மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பேர் வந்து செம்பரத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த பூ வந்து வேற, அதோட மெடிசனல் வேல்யூ வேற, எல்லாமே வேற. செம்பருத்தி பூவோட வேல்யூ வேற, சரிங்களா? நம்ம அந்த பூவை தான் யூஸ் பண்ணணும் தலைக்கு, ஹேர் கேருக்கு அதோட இலையை தான் யூஸ் பண்ணணுமே தவிர இந்த பூ யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
மக்கள் இன்னும் அதை பற்றி தெரிஞ்சு செம்பருத்தி உண்மை ஒரிஜினல் செம்பருத்தி யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி அந்த செம்பருத்தின்னோட எல்லாருக்குமே இப்ப கேர்ள்ஸ் எல்லாரும் அந்த இலையை வந்து அரைச்சு அதை ஷாம்புல மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. நாங்க எல்லாருமே செம்பருத்தின்னு அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ அதை யூஸ் பண்றதுனால ஏதாவது நமக்கு பாதிப்பு ஏதாவது வருமா? ஒருவேளை அதை தெரியாம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு
பாதிப்பு இல்லை, நம்ம எதிர்பார்க்குற எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது, கண்டிப்பாக கிடைக்காது.
எஃபெக்ட் கிடைக்காது.
ஏன்னா நம்ம நினச்சிப்போம் ஹெர்ப்ஸ் அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி வேலை செய்யுன்றது அப்படிலாம் கிடையாது. இப்போ செம்பருத்திக்கும் செம்பருத்திக்கும் நிறைய, செம்பரத்தை வேற, செம்பருத்தி வேற, இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஓகே.
பூலேருந்து ஸ்டெம்லேருந்து எல்லாமே வேறு மாதிரி தான் இருக்கும். அதோட மெடிசனல் வேல்யூ நிறையவே சேஞ்சஸ் இருக்கும். இது வந்து ஹார்ட்டுக்கே யூஸ் பண்ணுவாங்க, ஹா இதய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் சித்தர்கள் எழுதியிருக்காங்க. அதனால் செம்பருத்தி நிறைய யூஸ் பண்ணுங்க.
அண்ட் இப்போ வந்து ஹேர் ஃபால் பிரச்சனை வந்து ரொம்ப காமனா எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா நிறைய அந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. ஆயில் வைக்கிறது இல்ல, வாரத்துக்கு ஒரு வாட்டி ஆயில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கேள்விப்படுறோம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஆயிலே வைக்காதீங்க, அதனால யூஸ் இல்லை அப்படின்னு ஒரு டாக் இருக்கே சார். ஸோ ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுங்க. அது நிஜமாவே வந்து ஆயில் வைக்கிறதுக்கான அவசியம் இல்லையா, இல்ல ஆயில் கண்டிப்பா தேவையா?
இல்லை மேம், இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ஆயில் பொதுவாகவே வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணணுன்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு மட்டும் கிடையாது, தலையிலிருந்து உடம்பு முழுக்க தேய்க்கணும். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க? நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
நல்லெண்ணெய் எதில் செய்கிறாங்க? எள்ளுல.
ஆமா.
எள்ளு சூடு, அதுலேருந்து வர எண்ணெயும் சூடு தான். ஆனால் இது நம்ம தலையில் வைக்கும்போது நம்ம தலையில் ஹைப்போதலமஸ்ன்ற ஒரு பகுதி என்ன பண்ணும்னா, நம்மளை டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். நம்ம உடம்பு தலை சூடான ஒரு விஷயத்தை ஏதோ நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும்னா நம்மளை குளிர்ச்சி படுத்த பார்க்கும். அதனால் நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆகுது. ப்ளஸ் குளிர்ச்சியாக, அதாவது குளிர்ச்சி மீன்ஸ் என்னென்னா சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும், அழுத்தங்கள் எல்லாமே கம்மியாகி உடம்பு ஃபுல்லாக தான் தேய்க்கணும். நீங்கள் தலைக்கு மட்டும் தேய்க்கிறதுனால எந்த ஒரு பயனும் கிடையாது.
ஓகே.
உடம்பு ஃபுல்லாக தேய்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் அதிகமாக இருக்கிறது நல்லபடியாக சீராக போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு முடி கொட்டுறதோ எதுவுமே பிரச்சனை இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். அதை எண்ணெய் குளியல மறந்து போயிட்டோம். வாரத்துக்கு ரெ ரெண்டு தடவையாவது குளிக்கணும். அவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செவ்வாய் வெள்ளி பெண்களும் புதன் சனி ஆண்களும் குளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எப்போ முடியுமோ வாரத்துக்கு ஒரு தடவையாவது குளிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. இப்போ ஆயில் பாத்துன்றது நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் எடுக்கிறது இல்ல. ஆனா அப்படியே எடுக்கிறதா இருந்தாலும் முன்னாடி எல்லாம் வந்து அதுக்கு ஒரு டைமிங் வச்சிருப்பாங்க. இவ்வளோ நேரம் எண்ணெய் தலையில ஊறணும் அண்ட் இவ்வளோ குவான்டிட்டி கண்டிப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொசீஜர் என்ன சார்? Because ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் தான் ஆயில் வைக்கிறாங்க, அதுவே ஆயில் பாத்துன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ இல்லை மேம், எண்ணெய் குளியல் எப்பவுமே தளர இருக்கணும். எண்ணெய் குளியல் அப்போல்லாம் வந்து எண்ணெய் குளியல் வந்து நல்லா தளர போட்டு கண்ணில் எண்ணெய் கட்டுவாங்க, காதில் எண்ணெய் கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஜென்ரலாக நல்லா தளர எண்ணெய் நல்லா அடித்து தேய்ச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் நல்ல பித்த உடம்புக்காரங்களா சூட்டு உடம்புக்காரங்கன்னா அரை மணி நேரமாவது ஊறணும். கொஞ்சம் கபரோகியாக இருக்காங்க, உடனே சளி பிடிக்கும்னா அந்த எண்ணெயை சூடு பண்ணி தாங்குற அளவு சூட்டில் தேய்ச்சிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு குளித்தாலே போதும். இப்படி மெயின்டைன் பண்ணாலே நம்ம உடம்பு நல்லா சர்க்குலேட்டரி நல்லாயிருக்கும்.
அது என்ன எண்ணெய் வைக்கலாம் சார்? தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மாதிரி நிறைய எண்ணெய் இருக்கே.
எப் எப்பவுமே தேங்காய் எண்ணெய் தலைக்கு எப்பவுமே சேஃப்.
எது? ம்.
அவங்க சொல்லிட்டு போனது அதை இப்போ தான் மாறிடுச்சு. தேங்காய் எண்ணெய் தலைக்கு எப்பவுமே தேங்காய் எண்ணெய் வைப்பாங்க, உடம்புக்கு நல்லெண்ணெய் வைப்பாங்க. ஜென்ரலாக தமிழகத்தில் இங்கே வந்து நல்லெண்ணெய் உடல் முழுக்க நல்லெண்ணெயை தேய்ப்பாங்க. நாம் எப்பவுமே நான் என்னோட அட்வைசபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைக்கு தேங்காய் எண்ணெயும் உடம்புக்கு நல்லெண்ணெய் வச்சா எந்த பிரச்சனையும் வராது.
Super sir. இப்போ ஹோல் பாடி பாடி நம்ம ஸ்கின்னுக்கு அப்படின்னு வரும்போது உடம்புக்கு வந்து நிறைய பாடி வாஷ் இந்த மாதிரி நிறைய முன்னாடி சோப் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ பாடி வாஷ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்றாங்க. பட் எது வந்து பெஸ்ட்?
ம்.
பாடி வாஷ்லாம் யூஸ் பண்றதுனால அதனாலயும் ஸ்கின் கேன்சர்லாம் வருதான்னு சொல்லி ஒரு பயம் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு எல்லாருக்கும்.
ஆ. ஆமா. அது எல்ல எது தொட்டாலும் கேன்சருக்கு தான் எடுத்துட்டு போய் விடும்.
ஆமா
நம்ம அதெல்லாம் பயந்துட்டு தான் இருப்போம். சோப்பு ஜென்ரலா ரொம்ப பிஹெச் வேல்யூ பார்ப்பாங்க. பொதுவாவே வந்து எந்த எந்த சோப் ரொம்ப அதிகமா ஹார்ம்ஃபுல்லான சோப். இப்போ நம்ம எதுவும் போய் புடிச்சுக்கிட்டு இது பண்ணி புது ப்ராடக்ட்ஸ் இப்போனா நிறைய கம்பெனிஸ் வந்து ஆலோவேரா சோப்பு அந்த மாதிரி நிறைய க ஆ ஆ அந்த மாதிரி சோப்ஸ் யூஸ் பண்றாங்க.
ஆமா சார், அது ரொம்ப ட்ரெண்டா இருக்கு. தேங்காய் எண்ணெய் சோப்பு அந்த மாதிரிலாம்.
நார்மல் சோப்போட அது இன்னும் ஹார்ம்ஃபுல் தான். சரிங்களா? அதில காஸ்டிக் சோடா போடுவாங்க. காஸ்டிக் சோடா போட்டு அவங்க சொல்லுவாங்க முப்பது நாள்ல வந்து எஃபெக்ட்ஸ் போயிடும் அப்படின்ட்டு.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நீங்கள் நார்மலான சோப்பு, உங்களுக்கு வந்து கிளிசரின் நல்லா இருக்கிற சோப்போ இல்லை வந்து நல்ல ஒரு கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுற சோப்பு, அந்த மாதிரி ஏதாவது கம்பெனிஸ் நல்லா பிராண்டடாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு நான் ட்ரெடிஷ்னலாக போவேன், நல்லா யூஸ் பண்ணோன்னா அரப்புத்தூள் இல்லை நலங்கு பொடி, நலங்கு மாவு பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை அரப்புத்தூள், இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்கள் வந்து பச்சை இது பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள், அரிசி மாவு, இது மூணுத்தையும் வச்சு அழகாக பா பாடி வாஷ் பண்ணாங்கன்னா எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த மஞ்சள் போகிறதுனால எல்லோயிஷ் ஆகிடும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. கஸ்தூரி மஞ்சள் போட்டால் நம்ம மஞ்சளாலாம் ஆக மாட்டோம். அதனால் அந்த போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் அரப்பு தூள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நலங்கு மாவு பொடி யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்போது ஒன்றுமே ஆகாது, சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லை குளியல் பொடி சூர்ணங்களே நிறைய விற்கிறாங்க இப்போ நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கினீங்கன்னா கிடைக்கும். சில பிராண்ட்ஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க குளியல் பொடி. ஃப்யூச்சரில் இது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும் இந்த மார்க்கெட்.
ஓகே. அண்ட் ஸ்கின்னுக்கு வந்து அந்த சன்ஸ்கிரீன் போட, அந்த சூரியனால வரக்கூடிய அந்த கருமை போக தான் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணாங்க. பட் அதுவுமே நிறைய எஃபெக்ட் இருக்குன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இயற்கையாவே வந்து நமக்கு சன்ல போகும்போது கொஞ்சம் உடம்பு வந்து அந்த டேன் வராம இருக்கிறதுக்கு இயற்கையா ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாமா சார்?
இயற்கையாக அப்படிலாம் இல்லை. இயற்கையே வந்து எதுவுமே போடாமல் இருக்கிறது தான் இயற்கையே பொதுவாக. நாம் இது போட்டோம் அது பண்ணோம் மேபி உங்களுக்கு, ஏன்னா இப்போ எஸ்பிஎஃப் தேர்ட்டி ஃபிஃப்டின்ட்டு போயிட்டுருக்கு.
அதை அக்செப்ட் பண்ணிக்கும் பாடி. ஆமா,
ஒரு எஸ்பிஎஃப் ஒன்று வந்து அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் சன்னில் இருக்கலாம். தேர்ட்டினா அவ்வளோ நே எவ்வளோ நேரம் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோ நேரம் நம்ம சன்னில் இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு தான் கணக்கு. ஆலோவேரா ஜெல் இருக்குது. இப்போ ஆலோவேரா நீங்களே நம்மளே செய்யலாம். ஒன்றும் இல்லை, கத்தாழை எடுத்து உள்ளே இருக்க சதையை மட்டும் நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சி மிக்சிலேயே அரைச்சி எந்த இதுவும் போடாமல் அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து அப்ளிகேட் பண்ணிங்கன்னா அரை மணி நேரம் வரைக்கும் தாங்கும்.
அந்த ஒயிட் கலர் ஜெல்.
நீங்கள் வெளியே சன்னில் போயிட்டு வரீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு எந்த விஷயமும் ஆகாது. சன்னால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். அந்த டேன் ஆகாமல் இருக்கும். அது வேணால் யூஸ் பண்ணலாம். தவிர அதை தாண்டி நேச்சுரலாக பெருசாக ஒன்றும் இப்போ ப்ராடக்ட்ஸ் எதுவும் இல்லை கிடையாது மேம். ஆலோவேரா ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் இருக்குது, யாரும் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு வெளியே போக மாட்டாங்க.
ம்.
தேங்காய் எண்ணெய் ஒரு அரை மணி நேரம் தாங்கும். ஆனால் சில டைம் அதை என்ன பண்ணுன்னா அப்சர்வ் பண்ணி கொடுத்துரும். அதிகமாக அப்சர்வ் பண்ணி ஆ டேன் அதிகமாகிடும்.
டேன் அதிகமாயிடும்.
ஆனால் டி நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. ஆமாம், அது
ஓகே. அந்த தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம வெயில்ல போய் நின்னோம்னா விட்டமின் டி நிறைய கிடைக்கும் நமக்கு.
டி அப்ச அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். நல்லாவே டி அப்சார்ப்ஷன் உடம்பு நல்லா அப்சர்வ் பண்ணும். நல்லாவே டேனும் நல்லா ஆகும். ஆலோவேரா ஜெல் சேஃப் எப்பவுமே வந்து அதை தேய்ச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு சன்னில் போயிட்டு வரலாம், அவ்வளோதான்.
ஆலிவேரா ஜெல்னோட இப்போ நாங்களாம் கடையில தான் வாங்குறோம், அந்த டப்பால விற்கிறது தான். அதெல்லாம் யூஸ் பண்ணலாமா? அதுல வந்து நிஜமாவே வந்து நமக்கு அதனால பெனிஃபிட் கிடைக்குமா சார்?
நீங்கள் இன்க்ரீடியன்ட் பார்க்கணும் மேம். அதில் கலர்ஸ் எதாவது ஆட் பண்ணியிருக்காங்களா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஏதாவது ஆ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதாவது ஆட் பண்ணி க்ரீன் கலர்லாம் இருக்கவே இருக்காது ஆலோவேரா ஜெல் இல்லையா.
கிரீன் கலர்ல இருக்கும்.
ஒயிட் கலரில் பார்க்குறேன், நானே பார்க்குறேன், ஒயிட் கலரில் இருக்குது, க்ரீன் கலர்.
ம்.
ஜெல் எப்போவுமே கிளியராக இருக்கும். உங்களுக்கு வேறு எந்த கலர்ஸும் மாறாது, அது கிளியராக இருக்கும். நீங்கள் பண்ணிங்கனாலும் அவ்வளோதான் இருக்கும், ஒன்றும் இதுவாகாது. கொஞ்ச நேரத்தில் என்ன ஒன்று நீர் அதிகமாக வடியும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நார்மல் அந்த தோலை சீவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லு மட்டும் ஏழு முறை வாஷ் வாஷ் பண்ண சொல்லி நீங்கள் டேப் வாட்டர் நல்லா வாஷ் பண்ணாலே போதும். ஒரு ஜெல்லை எடுத்து அப்படியே டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா க்ரிப் ஆகிடும். அதான் சுத்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
கையில் பிடிச்சா வழுக்கக்கூடாது. அதை மட்டும் எடுத்து ஜாரில் போட்டு அடித்து நீங்கள் அப்படியே வடிகட்டுறதா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி ஒரு ஜெல் மட்டும் இருக்கும், அதை மட்டும் எடுத்து அப்ளிகேட் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே. அதே மாதிரி ஆலிவேராவை சாப்பிடும்போது நம்ம கேன்சர்லாம் வராது, அஹ் நிறைய நோய் எதிர்ப்பு இம்யூனிட்டி சிஸ்டம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை சாப்பிடும் முறை என்ன சார்? எப்படி ஆலிவேராவை பதப்படுத்தி நம்ம சாப்பிடலாம்?
பொதுவாகவே அது கூட தமிழ் பேர் வந்து குமரி. சரிங்களா?
குமரி.
குமரி. குமரியை வந்து எதுக்கு அதுக்கு பேர் குமரின்னு வச்சாங்கன்னா, பெண்கள் அதிகமாக பயன்படுத்தணும். பொதுவாகவே ஆண்களை விட பெண்களோட உடம்பு வந்து அதிக உஷ்ணமாகும். அதனால குமரியை பயன்படுத்த சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ் இப்போ நிறைய அது ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு. ஜென்ரலாக குமரியை வந்து நீங்கள் எப்படி பண்ணலாம், ஓ, அதே தான் நீங்கள் ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஒரு பீஸ் உங்கள் ஆள் காட்டி விரல் அளவு எடுத்து அதே டேப் வாட்டர் கழுவினு கிரிப் ஆகிடும். நீங்கள் அப்படியே போட்டு மோர் குடிக்கலாம். இல்லை நைட்டே வந்து கத்தாழை ஒரு பீஸ் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து மிக்சியில் அடித்து வாரத்துக்கு ரெண்டு நாள் குளிச்சிங்கன்னா பித்தம் அதிகமாக, கண்ணெல்லாம் எரியுது, எனக்கு ஒர்க் ஒர்க் அந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்கிறதுனால நைட் ஷிஃப்ட் பார்த்து எனக்கு உடம்பு ரொம்ப சூடாக இருக்குன்றவங்களுக்கு எல்லாருமே மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே குடிக்கலாம்.
ஆமா, நைட் ஷிஃப்ட் நிறைய பேருக்கு.
அதேமாதிரி மாதவிடாய் அப்போது வயிற்று வலி அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி கேசஸ் எல்லாருமே வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா நல்ல முறையில் வந்து அந்த வலியெல்லாம் கம்மியாகி டே பை டே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
பித்தம் நல்லா குறையும்.